ஓகே, இந்த அவிக்க அல்வா.
என்ன ப்ரோ? அல்வாவா?
ம்,
ஓ, திடீர்னு அல்வாலாம் கொடுக்குறீங்க?
ஆமாம், இந்த எடுத்துக்கோ.
என்ன ப்ரோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
tirunelveli halwa அப்படியே எடுத்துக்கோ, அப்படியே எடுத்துக்கோ.
tirunelveli halwa போதும் போதும்.
ஏ
நீ போனீங்க திருநெல்வேலியா?
2 நாளைக்கு முன்னாடி.
ப்ரோ சொல்லவே இல்லை, ஸ்டேட்டஸும் போடல, நீங்கள் பாட்டு போயிட்டு வந்தீங்க.
இனிமேல் தான் போடணும்.
இனிமேல் போட்டு என்ன போறீங்க?
இனிமேல் போட்டுக்க வேண்டியதா. அங்கே போய் போட்டோம்னு வச்சுக்கோவே, ஸ்டேட்டஸ் போட்டு எனக்கு அல்வா வாங்கிட்டு வா, எனக்கு அல்வா வாங்கிட்டு அப்படிம்பாங்க.
ஆ,
நம்மகிட்ட காசு இருக்குதா இல்லையா தெரியாது. அப்புறம் யாராவுக்கு சொன்னோம்னு வச்சு நம்ம சொல்லவும் முடியாது, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோ, என்ற வேலைக்கு போகிற காசு இல்லை அப்படிங்கிற அப்படிம்பாங்க.
சங்கட்டப்படுவாங்க. ம். ஆ,
அதனால் இனிமேல் தான் ஸ்டேட்டஸ் போடணும், திருநெல்வேலி போய்க்கிறேன் அப்படின்ட்டு.
இப்போ நல்லா இருக்கு ப்ரோ. ஆனால் அல்வா.
சூப்பராக இருக்கும்.
ஆஹா.
சாந்தி அல்வா கடை தெரியாமலாம் போனோம்னு வச்சுக்கோவே, கடை கண்டுபிடிக்க முடியாது.
ஆ, அப்புறம் நிறைய கடை இருக்கா?
அங்கே எல்லா கடை பேருமே சாந்தின்னு தான் இருக்குது.
பரவாயில்லையோ, நல்லா இருக்கு ப்ரோ. என்ன இப்போ வச்சுருக்கீங்களா கவரில்?
ம்,
ஏன் ப்ரோ?
ஒன்று தான் வாங்கினேன்.
ஆமாம் ப்ரோ. ம்.
திருப்பதிக்கு போனால் லட்டு வாங்கிட்டு வாங்குறது, பழனிக்கு போனால் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வாங்குறது, இதே பொழப்பா போச்சு எல்லாத்துக்கும்.
ஆ ஆ ப்ரோங்க, எங்கள் அம்மா ஒரு எப்போ கேட்டிருந்தாங்க, அல்வா வேணும் அல்வா வேணும்னு சொல்லிட்டு.
என்னது? ஆ,
ஆனால் கரெக்டான டைமில் எட்டு வந்துட்டேன் ப்ரோ.
எதுக்கு
எங்கள் அம்மா கொடுக்குறக்கு சரி.
கொண்டு போறியா?
ஆமாம் ப்ரோ, அதுக்கும் போயிட்டு வந்தேன். இதுதான் ப்ரோ அண்ணனுக்கு இவ்வளோ பாசம் ப்ரோ.
இவரே கொண்டு வா ஆ சரி.
சரி ப்ரோ, பார்க்கலாம். Good night.
ஆ, கம்முன்னு நானே தின்றுக்கல. இவனுக்கு கொடுத்ததும் இல்லாமல் தூக்கிட்டு போயிட்டானா ஒரு பாயிண்ட் தான் இருந்துச்சு. தோ.